வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9th standard Tamil old புக்கிலேருந்து நோய் நீக்கும் மூலிகைகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய மூலிகை வந்து துளசி. துளசி செடியின் இலைகளை நீரிலிட்டு கொதிக்க செய்து ஆவி பிடித்தால் மார்பு சளி, நீர்க்கோவை, தலைவலி நீங்கும். அதே மாதிரி வந்து இதனுடைய இலைகளை எலுமிச்சம்பழம் சாற்றுடன் அரைத்து போட படை நீங்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய மூலிகை பார்த்திங்கன்னா கீழ்காய் நெல்லி. அதான் நம்ம சொல்கிற கீழா நெல்லி, அதை தான் கீழ்காய் நெல்லி அல்லது கீழ்வாய் நெல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மஞ்சள் காமாலைக்குரிய எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வருகின்றது. ஸோ கீழா நெல்லியின் வேறு பெயர்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற மூலிகை வந்து தூதுவளை. இது வந்து ஒரு வகை கொடி ஆகும். இது தூதுவளையை சிங்கவல்லி என இருவேறு பெயர்களிலும் வழங்கப்படுகின்றது. அதாவது தூதுவளையை தூதுளைன்னு சொல்லுவாங்க அல்லது சிங்கவல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லெண்ணெயில் சமைத்த இதன் இலைகளை உணவோடு சேர்த்து 21 நாள் உண்டு வந்தால் சுவகாசம் அகலும், இளைப்பு இருமல் போக்கும். ஞான பச்சிலை என வள்ளலார் போற்றும் இந்த தூதுவளை குரல் வளத்தை மேம்படுத்தும், வாழ்நாளை நீட்டிக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற மூலிகை பார்த்திங்கன்னா குப்பை மேனி. நச்சுக்கடிகளுக்கு நல்ல மருந்தாக விளங்கும். இந்த இலைகளுடன், அதாவது இந்த குப்பை மேனி இலைகளுடன் மஞ்சள் உப்பு சேர்த்து அரைத்து பூசி சொறி சிரங்கு நீங்கும். மேனி துலங்க குப்பை மேனி என்பது பழமொழி. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகக்கூடிய மூலிகை வந்து கற்றாழை. வறண்ட நில தாவரமான கற்றாழையில் பல வகை இருக்குது. அதில் சோற்று கற்றாழை தான் வந்து மருந்தாக பயன்படுகின்றது. 100 கிராம் அளவு கற்றாழையின் சோற்று பகுதியை எடுத்து 100 மில்லி எண்ணெயில் இட்டு காய்ச்சி தலைக்கு தேய்த்து வர முடி வளரும். இரவில் நல்ல உறக்கம் வரும். மஞ்சள் சேர்த்து காயம்பட்ட இடத்தில் பூசினால் காயம் குணமாகும். பசுவின் பாலுடன் சேர்த்து சாப்பிட்டால் மூலச்சூடு குறையும். கற்றாழைக்கு குமரி என்னும் வேறு பெயரும் உண்டு. பெண்களின் கருப்பை சார்ந்த நோய்களை நீக்குவதால் குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு என்னும் வழக்கு ஏற்பட்டது.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து முருங்கை பட்டை. முருங்கை பட்டையை அரைத்து தடவினால் முறிந்த எலும்பு விரைவில் கூடும், வீக்கத்தை குறைக்கும். அதே மாதிரி முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா கண் பார்வையை ஒழுங்குபடுத்தும், உடலை வலுவாக்கும், இரும்பு சத்து நிறைந்துள்ளதால் கூந்தலை வளர செய்வதில் இதற்கு பெரும் பங்கு உண்டு. நெக்ஸ்ட்டு கறிவேப்பிலை. கறிவேப்பிலையும் வந்து ஒரு மூலிகை தான். விடக்கடி ஏற்பட்ட இடத்தில் வைத்து கட்டினால் அது வந்து 3 நாளில் குணமாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கருவேப்பிலை கழுவி சிறு சிறிதாக வாயில் போட்டு மென்று விழுங்கினால் சீதபேதி 2 நாளில் குணமாகும். உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் தன்மை கருவேப்பிலைக்கு உண்டு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கரிசலாம் கண்ணி. இரத்த சோகை, செரிமான கோளாறு, மஞ்சள் காமாலை முதலிய நோய்களுக்கு கரிசலாங்கண்ணி நல்ல மருந்தாக பயன்படுகின்றது. கண் பார்வையை தெளிவாக்கும், நரையை போக்கும். கரிசலாங்கண்ணிக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் கரிசாலை, கையாந்தகரை, பிருங்கராசம், தேகராசம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மணத்தக்காளி கீரை. இது வாய்ப்புண் குடற்புண்ணை குணமாக்கும். முசுமுசுக்கை கொடியின் வேரினை பசுவின் பாலில் ஊற வைத்து உலர்த்தி பொடியாக்கி பசுவின் பால், மிளகு பொடி, சர்க்கரையுடன் உண்டு வந்தால் இருமல் நீங்கும். அடுத்தது அகத்திக்கீரை பார்த்திங்கன்னா பல் சார்ந்த நோய்களை குணமாக்கும். நெக்ஸ்ட்டு வல்லாரை வந்து நினைவாற்றல் பெருக செய்யும். வேப்பம் கொழுந்தினை காலையில் உண்டு வந்தால் மார்பு சளி நீங்கும். வேப்பிலையை அரைத்து தடவினால் அம்மையால் வந்த வெப்பு நோய் அகலும். ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.